ஹாய் ஒசாமாண்ணா, வணக்கம் வணக்கம்.
வணக்கம்டா சிஸ்டர். ஹாய் மாப்பிள்ளை, வணக்கம் மாமா, வணக்கம்.
ஒசாமாண்ணா எப்படி இருக்கோ? நல்லா இருக்கியா?
மாம்சு, இரவு உணவு சாப்பிட்டாச்சா? டியூட்டியா மாம்சு?
ஆமா, நைட் டியூட்டின்னு சொன்னார்ல. டிரைவரு என்ன ஒரு காந்த குரல், யாரோட குரலு?
என்னது கோ புரோட்டா?
ஒசாமாண்ணா இவங்க எல்லாம் கொத்து பரோட்டாவா?
கோ புரோட்டா மஞ்சூரியா? கொத்து புரோட்டாவா? சில்லி பரோட்டா.
யாரு பையங்களா? அண்ணே அது நான் தான், நான் தான். கல்யாணம் ஆன புதுசுல பாப்பா பிறந்தப்ப எடுத்தது.
சின்ன பெரியவ பிறந்த ஒரு வருஷத்துக்குள்ளார.
ஒரு வருஷம் இல்ல, ஒரு வருஷம் முடிஞ்சிடுச்சு.
ஒரு வருஷம் கரெக்டா. ஒரு வருஷம் கரெக்டா முடிஞ்சிருச்சு.
டிபி என்ன சாப்பிட்ட? ட்ரைபல் பன்னீர் காலிஃப்ளவர் புலாவ், அப்புறம் காலிஃப்ளவர் சில்லி. நீங்க என்ன சாப்பிட்டீங்கோ? ஒசாமா வந்து ஆமா மாப்பிள்ள ரூம்ல இருக்கேன். அண்ணே சாப்பிட்டியா?
என்ன?
ரவுண்ட்ஸ் போகணுமா இல்ல ஸ்டேஷன்ல தானா இன்னைக்கு?
ஹாய் ட்ரைபல், சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன இரவு உணவு?
டிபி அப்புறம் என்ன அப்புறம் சொல்லுங்க ட்ரைபல் ப்ரோ. நிசா வந்து அந்த லூஸ் எல்லா இடிக்கும் பிளாக் அடிச்சுட்டு அந்த அக்கா கஷ்டப்பட்டு சேர்த்த 2K சப்ஸ்கிரைபர்ஸையும் ஒரே ஆளா ரிப்போர்ட் அடிச்சே தீர்த்துட்டாங்க. மதுரையில இருந்து ப்ரோ வணக்கம் சொல்லியிருக்காங்க.
வணக்கம் மதுரையில இருந்து ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
புவனேஷ் அக்கா வந்து இன்னைக்கு சிவா அண்ணா பிறந்தநாள். ஓ, அதனால இன்னைக்கு கடையில பரோட்டாவா?
ஓ, இன்னைக்கு ட்ரீட்டா?
ஓ, அண்ணாவோட ட்ரீட்டா? அப்ப ஓகே ஓகே.
ரைட் ரைட், அப்ப என்ஜாய்மெண்டா தான்.
டிரைவர் ராஜன் ப்ரோ ஏதோ ஏப்ரல்ல அவார்டு கொடுக்குறேன்னு சொன்னாரு. ஆமா ஆமா, நம்ம ஒசாமா அண்ணா வந்து அவார்டு கொடுக்குறாரு. அண்ணே ஒசாமா அண்ணா நான் தான் சீஃப் கெஸ்ட், ஞாபகம் வச்சுக்கோ.
ம் ம் வேலைங்கி ரொம்ப கொஞ்சம்.
ப்ரோ சகோ இன்னைக்கு ஏன் இப்படி கிளம்பிட்டீங்க? மலரும் நினைவுகள் முருகேஷ் ப்ரோ. சாப்பிட்டீங்களா முருகேஷ் ப்ரோ? கல்யாணம் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கணும்.
அதாவது இன்னைக்கு லைவ், இன்னைக்கு
லேட் ஆயிடுச்சு.
டின்னர் ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சா மணி 9:30. சரி, 9:30 மணிக்கு மேலே கீழே லைவ் போட்டால் என்ன மேலே போகிறதுன்னு டைரெக்டாக மேலேயே வந்துட்டோம். இருட்டியே எவ்வளோ நேரம் பார்த்து நீங்களும் பேசுவீங்க. அதனால் அப்பப்போ ஃபோட்டோ வேச்சு பார்த்துக்கிட்டு பேசலாம்ன்றதுனால ஒரு ஃபோட்டோ மாற்றிட்டு இருக்கிறேன்.
ஒசாமா அண்ணா வந்து அப்ப நல்லா தானே இருக்கீங்க, இப்ப ஏன் பிசாசு மாதிரி மாறிட்டீங்க? நீ இந்த வார்த்தையை கேட்கணும் தான் இப்படி மாறிட்டோம்.
<laughs> அப்போ நல்லா தான் இருந்தோம். ஏன்னு தெரியல, எப்படி இப்படி பொத பொதுன்னு ஆனோன்னு தெரியல.
அப்பெல்லாம் இந்த கோவிட் லீவ்ல லாக்டவுன்ல தான் எல்லாம் தின்னு தின்னு பெருத்து போயாச்சு.
நல்லா பூத்த மாட்டம் ஆகிட்டோம்.
டிடி வந்து நீங்களே சொல்லுங்க, லவ்னு சொல்லிட்டு ஏமாத்தலாமா? டிடி நீ நல்லவன் மாதிரி உருட்டாத டிடி. ஆதவன் ப்ரோ வந்து I am fine, how about you மாமா அண்ட் அக்கா? We are fine fine Aadhavan bro. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஒசாமா வந்து சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சீஃப் கெஸ்டா? அப்ப நானு நீ வேணா ஒரு ஓரமா ஏதாவது இருந்துட்டு போ ஒசாமா அண்ணா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
<laughs>
நீ வேணா ஒரு ஓரமா இருந்துட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு ஒன்றும். ஆனா சீஃப் கெஸ்ட் நான் தான்.
பாப்பா
அந்த பாப்பா அழகு கூட இவங்க ரெண்டு பேரும், ஒருத்தர் பஞ்சு முட்டாய் விற்கிறவர், இன்னொன்னு குல்லா போட்ட மங்கி. ஐயோ இது கல்யாணம் ஆன புதுசுல எடுத்தது. இல்ல இல்ல, அப்ப கூட பாப்பா பொறந்துட்டா.
பாப்பா பிறந்து 6 மாசம் 8 மாசம்.
ஆமா, பாப்பா பொறந்து ஒரு 8 மாசம் இருக்கும். தீபி இட்லி பணியாரம், முட்டை பணியாரம். இட்லி பணியாரம், இட்லி பணியாரமா? ட்ரையல் இது என்ன புது டிஷ்ஷா இருக்கு? இட்லி பணியாரம், முட்டை பணியாரம் ஓகே, என்ன இட்லி பணியாரம்?
இட்லி பணியாரமா?
தீபி சீஃப் கெஸ்டா? Chief guest tribal நீங்களுமா? நீங்களா பேசியது என் ப்ரோவே, நீங்களா பேசியது? புவனேஷ் அக்கா இந்த போட்டோ சூப்பரா இருக்கு.
இன்னொன்னு இன்னொன்னு வைக்கிறேன் பாருங்க.
சின்ன பிள்ளை. ஒசாமனா நான் அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வரல. பிச்சு புடுவேன், வெளுத்து புடுவேன்.
ஏன் மாம்சு?
நீ வரலைன்னா இங்க இருந்து உன்னை கயிறு கட்டி இழுத்துட்டு போயிடுவேன் பாத்துக்க. சரி தீபி, நீயா இது எவ்வளோ ஒல்லியா, எத்தனை வருஷம் முன்னாடி? ட்ரைபல் நான் இப்ப எனக்கு ஃபேட் ஆனது வந்து இப்போ ஒரு 3 இயர்ஸ் பாப்பா பொறக்கறப்ப எனக்கு உடம்பு வந்ததுதான். ஐயோ பாவம், கருணை கொடூரமா இருக்கு. தயவு செஞ்சு இந்த போட்டோவை மாத்து. தீபி நீ அதுக்கு மேல தயவு செஞ்சு இந்த போட்டோவை மாத்திரு. கருணை கொடூரமா இருக்கு, பார்க்க முடியல என்னால. என்ன வடிஞ்சுக்கிட்டு. சை. டேய் என்னங்க இது, இட்லி கடைக்காரங்க கூட JP போட்டோ எடுத்திருக்காரு. டேய் என்ன பார்த்தா உனக்கு இட்லி கடைக்காரம்மா மாதிரி தெரியுதாடா?
சரியா 7 வருஷம்.
ஆ நான் இப்ப இந்த அளவுக்கு குண்டானது வந்து இப்போ ஒரு 3 இயர்ஸ் பேக் தான்.
7 வருஷத்துக்கு முன்னாடி. 7 வருஷத்துக்கு முன்னாடி இது.
சின்னவ வயித்துல இருந்தபோது தான் வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததுனால வந்து ரெஸ்ட்லயே இருந்து உடம்பு வந்துருச்சு ஃபுல்லா. மாமா இந்த ஃபங்க்ஷன் போட்டோல அது தீபி அக்கா இல்ல, இல்ல அது நானே தான்.
தீபி அக்காவே தான் அது.
தயவு செஞ்சு மாத்து மாமா, கர்ண கொடூரமா இருக்கு மாமா, பார்க்க முடியல. டிடி புவனேஷ் அக்கா நிவேதா, ஹாய் நிவேதா, welcome welcome டா.